யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 89வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த காலத்தில் நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 87ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட CATHOLIC மருத்துவர் அமைப்பின் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். இரண்டாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித ஜோசப் வாஸ் இறையியல் கல்லூரியின் 2025ஆம் ஆண்டுக்கான விண்ணப்ப படிவங்களை எங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித பத்திரிசியார் வீதியில் அமைந்துள்ள அகவொளி நிலையத்தில் அல்லது பங்கு தந்தையர்கள் ஊடாக. புனித பத்திரிசியார் வீதியில் அமைந்துள்ள அகவொளி நிலையத்தில் அல்லது பங்கு தந்தையர்கள் ஊடாக. மூன்றாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட மேய்ப்பு பணி பேரவை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 75க்கும் மேற்பட்டோர். 75க்கும் மேற்பட்டோர். நான்காவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருக்குடும்ப அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடம். இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடம். ஐந்தாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஒளிவிழாவில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை உதரக்கனி இயேசு. உதரக்கனி இயேசு. ஆறாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கடற்படை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை rear admiral Thushara Karunatunga. Rear admiral Thushara Karunatunga.
ஏழாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரவெட்டி பங்கில் எத்தனை மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 64 மாணவர்கள். 64 மாணவர்கள். எட்டாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் திருத்தொண்டராக அருட்பொழிவு செய்யப்பட்ட அருட்சகோதரர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரர் தர்சன். அருட்சகோதரர் தர்சன். ஒன்பதாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வுதய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நாமும் சாதனையாளர்கள். நாமும் சாதனையாளர்கள். பத்தாவது கேள்வி, 23.11.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR கரித்தாஸ் வாழ்வுதய நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாற்று வலுவுடையோரின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் சந்தைப்படுத்தல் நிகழ்வை யார் ஆரம்பித்து வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ. MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ. 11வது கேள்வி, யாழ் மறைமாவட்ட ஹரித்தாஸ் ஹியூடெக் நிறுவன இயக்குனர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை யூஜின் பிரான்சிஸ். அருட்தந்தை யூஜின் பிரான்சிஸ். 12வது கேள்வி, யாழ் மறைமாவட்ட புனித ஜோசப்பாஸ் தமிழ் இறையியல் கல்லூரியின் இயக்குனர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை டேவிட். அருட்தந்தை டேவிட். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறிய தரப்பட்டிருக்கின்றது. மீண்டும் வினாவிடை 89ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 7/12/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வத்திக்கான் புனித பேதுருவானவர் பெருங்கோவில் வளாகத்தில் யூபிலி ஆண்டு புனித கதவு எப்போது திறந்து வைக்கப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7/12/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வத்திக்கான் புனித பேதுருவானவர் பெருங்கோவில் வளாகத்தில் யூபிலி ஆண்டு புனித கதவு எப்போது திறந்து வைக்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் விவிலிய பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய மாநாட்டின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் விவிலிய பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய மாநாட்டின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் விவிலிய பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய மாநாட்டில் என்னென்ன தலைப்புகளில் கருத்துரைகள் வழங்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் விவிலிய பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட விவிலிய மாநாட்டில் என்னென்ன தலைப்புகளில் கருத்துரைகள் வழங்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் கட்டுரைகளின் தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை மரிய சேவியர் அவர்களின் கட்டுரைகளின் தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? ஐந்தாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய மூன்றாவது ஆண்டு நிறைவு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய மூன்றாவது ஆண்டு நிறைவு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவில் வெளியிடப்பட்ட எழுச்சி கீதம் யாரால் எழுதப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவில் வெளியிடப்பட்ட எழுச்சி கீதம் யாரால் எழுதப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தின் எத்தனையாவது ஆண்டு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது?
மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தின் எத்தனையாவது ஆண்டு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பேராலயத்தில் நடைபெற்ற மரியாயின் சேனையின் கொமீசிய விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பேராலயத்தில் நடைபெற்ற மரியாயின் சேனையின் கொமீசிய விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை பிலிப் ரஞ்சனகுமார் அவர்களின் நூல் வெளியீட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை பிலிப் ரஞ்சனகுமார் அவர்களின் நூல் வெளியீட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியில் புனித பிரான்சிஸ் சவேரியார் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.12.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியில் புனித பிரான்சிஸ் சவேரியார் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. 11வது கேள்வி, மூன்று ஞானிகள் வருகை எந்த நற்செய்தியில் தெரிவிக்கப்படுகின்றது? மீண்டும் ஒரு முறை, மூன்று ஞானிகள் வருகை எந்த நற்செய்தியில் தெரிவிக்கப்படுகின்றது? 12வது கேள்வி, பாலன் இயேசுவை கொல்ல தேடிய அரசன் யார்? மீண்டும் ஒரு முறை, பாலன் இயேசுவை கொல்ல தேடிய அரசன் யார்? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.